வணக்கம். பெண்களாகிய நம்மள பல பேர் வந்து என்னால் வேலைக்கு போக முடியல, போய் நாலு காசு சம்பாதிக்க முடியல, அப்படி நான் சம்பாதிச்சா தானே என்னால் வந்து பணத்தை சேர்த்து வைக்க முடியும், இப்போ என்னால் பணம் சேமிக்கவே முடியலையே அப்படின்னு நம்ம நெகட்டிவ் சைடையே நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் நம்ம பெண்கள் நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்ம வேலைக்கு போகாமலே வந்து நம்ம வீட்டு செலவுக்கு நம்ம எவ்வளோ காசு யூஸ் பண்ணுறோமோ அதுலேயே வந்து நம்ம நிறையா விதங்களில் வந்து பணத்தை சேமிக்க முடியும். அப்போ ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னா நம்ம தான் கண்டிப்பாக வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது கூட கிடையாது. நமக்கு நம்ம வீட்டு செலவுக்கு வர்ற பணத்தை வந்து எந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக சூப்பராக மெயின்டைன் பண்ணுறோம், அதை மேனேஜ் பண்ணி எப்படி பணத்தை சேமிக்கிறோம், அதுவே வந்து ஒரு பெரிய ஒரு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் தான். அப்போது எந்த மாதிரி வகைகள்லாம் வந்து நம்ம பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம சேனலில் லாஸ்ட்டாக போட்டிருக்க வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன் டிப்ஸை. இப்போது அது கூடயே சேர்ந்து இன்னும் நிறையா டிப்ஸ் இருக்குது, அதெல்லாம் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு போன்ற ஃபினா பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது இந்த வீடியோவில் நம்ம எந்த வகைகள்லாம் வந்து பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எல்லாருமே வந்து ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறனால வந்து செக் எண்ணெய் தான் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுறோம். அப்போ இந்த மாதிரி செக் எண்ணெயை வந்து டைரெக்டாக கடையில் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ கடலை, அப்புறமா எள் இதெல்லாம் நம்ம கடையில் வாங்கி அதை வந்து ஒரு லோக்கல் செக்கில் கொடுத்து நம்ம ஆட்டி எடுக்கலாம். அப்போ அந்த ஆயிலும் பியூராக இருக்கும். அதே நேரத்தில் வந்து நமக்கு கடையில் வாங்குகிற அந்த பாட்டில் விலையை விட இப்படி நம்ம செக்கில் ஆட்டி வாங்குகிற வந்து வெ விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி செக்கில் ஆட்டி வாங்க முடியாது அப்படின்னு ஒரு நிலமை இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சீசன் டைமில் வந்து இந்த மாதிரி ஆயில்லாம் வந்து வாங்கி வைக்கலாம். ஏன்னா இந்த கடலை, இந்த எள்ளு சீசன் அந்த டைமில் நம்ம பாட்டிலாக வாங்கினோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து சீப்பாக கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளால் பணத்தை சேமிக்க முடியும். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆயில் யூஸ் பண்ணுறது வந்து நமக்கு அளவே தெரியாது. நம்ம சமைக்க சமைக்க அது ஒரு லிமிட் இல்லாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அப்படி லிமிட் வைக்காமல் நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, சிலதுக்கு வந்து நம்ம நிறைய ஆயில் கூட ஆட் பண்ணிடுவோம். அது இன்டர்ன் நம்மளோட ஹெல்த்துக்கு கூட ஸ்பாயில் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஒரு மெஷர்மெண்ட், இப்போ ஒரு அரை லிட்ரு வாங்குகிறோம் அப்படின்னா வந்து அதில் ஒரு லிட்ரு வாங்குறோன்னா இத்தனை நாளைக்கு அப்படின்னு நம்ம கணக்கு வச்சுக்கணும். சரி, இத்தனை நாளைக்கு அல்லது இத்தனை வாரத்துக்கு நான் இவ்வளோ குவான்டிட்டி தான் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ யூஸ் ஆகுதோ அந்த மாதிரி நம்ம லிமிட் பண்ணிக்கணும். அப்போ அந்த வாரத்துக்குள்ளே நான் இவ்வளோ மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். அது முடிஞ்சு போச்சு அப்படின்னா நான் அடுத்தது வந்து ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நான் வந்து ஸ்டாப் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்ம கொலஸ்ட்ராலும் நமக்கு ஏறாமல் இருக்கும். அதே நேரத்தில் வந்து நம்ம குவான்டிட்டியும் கம்மி பண்ணுறதுனால நம்மளால் பணத்தையும் மிச்சப்படுத்த முடியும்.
மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பெரும்பான்மையாக நம்ம செலவு பண்ணுறது என்னவாக இருக்கும் அப்படின்னா, நான் என்ன தான் வீட்டில் வந்து மளிகை ஜாமான் வாங்கி வச்சாலும் நம்ம அடிக்கடி வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதில் தான் நம்ம நிறையா காசை இழக்கிறோம். அப்போது இந்த மாதிரி நம்ம வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிடாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஃபோனில் இருக்கிற இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரி ஆப்பெல்லாம் முதல்ல அன்இன்ஸ்டால் பண்ணணும். ஏன்னா அது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்புறம் நம்மளை டெம்ப் பண்ணிகிட்டே தான் இருக்கும். நிறைய ஆஃபர் போடுவாங்க, புது ரெஸ்டாரண்ட்ஸ் ஆட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கிறனால நம்ம டெம்ப்ட் ஆகி வந்து நம்ம வெளியில் ஆர்டர் போட்டுருவோம். அப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த ஆப்பெல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணாலே வந்து நம்மளோட டெம்டேஷன் வந்து குறைச்சி பணத்தை நிறையாவே மிச்சப்படுத்தலாம். அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ட்ரெஸ் எல்லாம் வெளியில் போட்டு போவோம். நம்ம ஆஃபீஸ் போவோம், காலேஜ் போவோம், ஸ்கூலுக்கு போவோம். நம்ம இது தவிர வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சின்னதாக ஒரு பக்கத்து கடையில் போய் ஒரு ஜாமான் வாங்கிட்டு வரேன், இந்த மாதிரி பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வரேன், இந்த மாதிரி சின்ன லைட்டாக யூஸ் பண்ணுற இடங்களுக்கெலாம் நம்ம போ போட்டுட்டு போவோம் ட்ரெஸ்ஸு. அந்த மாதிரி லைட்டாக யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து உடனே உடனே நம்ம வாஷ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்ம ஜீன்ஸ் எப்படி ஒரு ரெண்டு மூணு வாஷ் ரெண்டு மூணு யூஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இந்த மாதிரி லைட்டாக யூஸ் பண்ணுற துணிகள்லாம் வந்து அடிக்கடி வாஷிங் போடாமல் இருந்தாலே வந்து அந்த துணியோட குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் நம்ம டிட்டர்ஜென்ட்டு, தண்ணி, கரண்ட் எல்லாத்தையுமே வந்து நம்ம சேவ் பண்ண முடியும். அடுத்தது அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து நிறையா பழங்கள் வந்து இம்போர்ட் ஆகி நம்ம வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இம்போர்ட்டட் ஃப்ரூட்ஸ் மட்டுமே சாப்பிடாம நம்ம சீசனல் பழங்கள், காய்கறிகள் அந்த மாதிரி வாங்கி சாப்பிடணும். ஏன்னா அந்த சீசனில் என்ன மாதிரி காய்கறிகள், பழங்கள் விளையுது அப்படிங்கிறது வந்து நம்ம பார்த்துட்டு அதை வாங்கினோன்னா அது ரொம்பவே சீப்பாக இருக்கும். நிறையா குவான்டிட்டியும் நம்ம கிடைக்கும். ஸோ அது வந்து சாப்பிடும்போது நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது, அதே நேரத்தில் நம்மளால் பணத்தையும் மிச்சப்படுத்த முடியும். அடுத்தது ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து கேஸ் சிலிண்டரை வந்து யூஸ் பண்ணுறோம். அதை வந்து எந்த அளவுக்கு நம்ம எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். நான் ஒரு கேஸ் சிலிண்டர் ஒரு ரெண்டு மாதத்துக்கு வர மாதிரி நம்ம வச்சா நம்மளால் அதில் ஒரு பெரிய தொகையை வந்து சேவ் பண்ண முடியும். நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நிறையா இப்போல்லாம் யூடியூப்பில் வந்து குக்கர் பேஸ்ட் ரெசிபீஸ் நிறையா இருக்குது. அப்போ நம்ம குக்கரில் போட்டோம் அப்படின்னா அந்த ப்ரெஷரில் குயிக்காகவே வெந்துடும். அப்போது நம்ம ஓப்பன் பாட்டில் யூஸ் பண்ணி நம்ம சமைச்சிக்கிட்டே இருக்கும்போது வந்து அது ரொம்ப நேரம் சமைக்கிற மாதிரி இருக்கும். நம்மளும் அங்கே கிச்சன்லேயே நின்றுட்டே இருக்கணும். அதே நேரத்தில் கேஸும் ரொம்பவே வேஸ்ட் ஆகும். அடுத்தது ஏழாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம டே டைமில் வந்து முடிஞ்ச வரைக்கும் கதவு, ஜன்னல், கர்டன் எல்லாத்தையுமே திறந்து வைக்க ட்ரை பண்ணணும். ஏன்னா டே டைம்லேயும் நம்ம லைட்டு எல்லாத்தையுமே ஃபேன் எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டே இருந்தோம்னா வந்து இந்த சம்மர் சீசனில் அதுவும் குறிப்பாக ரொம்பவே நமக்கு வந்து இபி பில்லாம் அதிகமாக வரும். அப்போ எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா காத்தோட்டமாக எல்லாத்தையும் திறந்து வச்சோம் அப்படின்னா வெளிச்சமும் இருக்கும், நமக்கு காற்றும் வர மாதிரி இருக்கும். அப்போ நம்மளோட பணத்தையும் நம்ம மிச் மிச்சப்படுத்த முடியும்.
அடுத்தது எட்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடுகளில் வந்து பவர் சேவர் பல்ப்ஸ் கிடைக்கும், பவர் சேவர் டியூப், இப்போ ஃபேன்லாம் கூட பவர் சேவிங்கில் வந்திருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் காஸ்ட் கூட தான் இருக்கும். ஆனால் அது மாதிரி ஒன் டைம் நீங்கள் வாங்கி அதை போட்டுட்டீங்க அப்படின்னா மாதம் மாதம் வர்ற இபி பில்லை வந்து நமக்கு நிறையாவே மிச்சப்படுத்துகிற மாதிரி வரும். அப்போ அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் வாங்கி போடலாம் வீட்டில். அடுத்தது ஒன்பதாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து காய்ச்சல், தலைவலி, ஏதாவது சளி பிடிச்சிருக்கு அந்த மாதிரினா நம்ம டாக்டர்கிட்ட போவோம். அப்போ வந்து மெடிசன்ஸ் எழுதி கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக் அதெல்லாம் எழுதி கொடுக்குறாங்க அப்படின்னா கரெக்டாக அந்த கோர்ஸ் எத்தனை நாள் சொல்கிறாங்களோ அத்தனை நாள் கண்டிப்பாக போட்டு முடிக்கணும். அதை பாதியிலே ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் வந்து ஃபீவர் மெடிசன் இல்லது வேறு வேறு ஏதாவது அலர்ஜி மெடிசன் அந்த மாதிரி கொடுக்குறாங்க, நம்மளுக்கு பெயின் வந்தால் போடணும் அந்த மாதிரி மெடிசின்ஸ் அப்படின்லாம் வந்து நம்ம ரொம்ப பல்காக வாங்கி வைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாங்கலாம். ஏன்னா என்ன ஆகும் அப்படின்னா பல்காக வாங்கி வைக்கும்போது கொஞ்ச நாளில் நமக்கு அது சரியாக போயிடும். அப்போ அது வந்து திருப்பி நம்ம அதை யூஸ் பண்ணவே மாட்டோம். அப்புறம் அப்படி இருந்து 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 எக்ஸ்பைரி ஆகி கடைசியில் கீழே போடுற மாதிரி தான் ஆகும். அப்போ அந்த மாதிரி மெடிசின்ஸ்லாம் நம்ம அளவாக வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம தேவைக்கு தக்கன வாங்கினோன்னா நிறையா பணத்தை வந்து மிச்சப்படுத்த முடியும். அடுத்தது பத்தாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நம்ம டெய்லி சமைச்சு சமைச்சு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைப்போம். ஏன்னா நிறையா மிஞ்சிரும். அப்போ மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம மிஞ்சாமல் ட்ரை பண்ணோம். பட் நமக்கு வந்து ஆப்வியஸாக நம்ம மிஞ்ச தான் செய்யும். அப்போ அந்த மாதிரி டைமில் என்ன பண் பண்ணுவோன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து எடுத்து வைப்போம். அப்போ அடுத்த நாள் அந்த ஃப்ரிட்ஜை பார்த்துட்டு எந்த அளவுக்கு நமக்கு அன்னைக்கு சமைக்கணுமோ, முந்தின நாள் எதை யூஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பார்த்து சமைக்கணும். அப்படியும் நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா நம்ம ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஒரு ரிமைண்டர் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி என்னென்ன இருக்குது, முந்தின வாரம் அதுக்கு முந்தின வாரம் பழசெல்லாம் சில டைம் நம்ம மறந்து போயிருக்கோம், பின்னாடி போயிருக்கோம். அப்போ அந்த மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நம்ம இன்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா வந்து அந்த வேஸ்ட்டெல்லாம் நம்ம கீழே போட்டுடலாம். இல்லைன்னா யூஸ் பண்ணுறதா இருந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நிறையா பொருட்களை ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம் அப்படின்னா அது எல்லாத்தையும் கூல் பண்ணுறதுக்காக நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து நான் ஸ்டாப்பாக ஓடிட்டே இருக்கும். அப்போ நம்மளோட பவருமே இபியுமே ரொம்பவே வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம ரிமைண்டர் வச்சுட்டு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஃப்ரிட்ஜை வந்து நம்ம இன்ஸ்பெக்ட் பண்ணி நம்ம பண்ணணும். இதனால பணத்தை நிறைய மிச்சப்படுத்தலாம். இப்போது இந்த வீடியோவில் நம்ம பத்து டிப்ஸ் பார்த்தோம். நம்ம வந்து வேலைக்கே போகலைனாலும் நம்ம எந்த மாதிரி வீட்டில் இருந்துகிட்டே வந்து எவ்வளோ பணத்தை மிச்சப்படுத்த முடியும் அப்படின்னு. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.